அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரி புதன்கிழமை அன்னைக்கு தை அமாவாசை வர இருக்கின்றது. இந்த தை அமாவாசை அன்னைக்கு நம்ம என்ன தானம் செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம மேலும் மேலும் முன்னுக்கு வர முடியும் அப்படிங்கிறத பற்றின சில ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க, இந்த munnorvalipadu என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முன்னோர்களுக்கு உகந்த இந்த தை அமாவாசையில் நம்ம தானங்கள் செய்கிறதும் முன்னோரை வணங்குவதும் நமக்கு நிறைய எண்ணற்ற பலன்களை கொடுக்குங்க. இதுவரைப்பட்ட துன்பங்களிலிருந்து எல்லாம் நிம்மதியும் நிறைவும் பெற்று நம்ம உயரலாம் அப்படிங்கிறது தான் இதனுடைய ஐதீகம். அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளுங்க. நம்மளுடைய முன்னோர்களை வழிபடுவதற்கு உரிய நாள். பித்ருக்களுக்கான முக்கியமான நாட்களில் இந்த அமாவாசை தினம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது சாஸ்திரத்தில். அமாவாசையில் தை அமாவாசை அப்படின்னாலே ரொம்பவே முக்கியம். இன்னும் இன்னும் விசேஷமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யணும். இந்த தர் முன்னோர்களுக்கு மட்டும் இல்லைங்க, உயிரோடு இருக்கிற நம்மளுடைய தாய் தகப்பன்களுக்கு அன்றைக்கி நீங்கள் வந்து அவங்கள பார்த்து அவங்கள வந்து வணங்கி அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. நம்மளுடைய தாய் தகப்பன் மட்டும் இல்லை, உங் நீங்கள் யார் முன்னோர்களாக நினச்சி நீங்கள் வந்து வயதான மூத்தவர்களை பார்த்தீங்கனாலும் உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. இந்த நாளில் கடற்கரையிலும் நதிக்கரையிலும் ஆற்றங்கரையிலும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வாங்க. வீட்டில் இருந்தும் நம்ம வழிபடலாம், தர்ப்பணம் செய்யலாம். அமாவாசை நாளில் நம்ம செய்கிற தர்ப்பணம், ஆராதனைகள், முன்னோர்களுடைய வழிபாடுகள், செய்கின்ற தான தர்ம காரியங்கள் இப்படி பலவற்றாலும் பித்ருக்கள் வந்து மகிழ்ந்து போவாங்க, நம்மை ஆசீர்வதிப்பாங்க அப்படிங்கிறது தான் வந்து முக்கியமான விஷயம். தானம் செஞ்சாலே புண்ணியம் தரும் காரியங்கள் வந்து செஞ்சு வந்தாலே முன்னைய பிறவியில் வந்து பாவங் நம்மளுடைய பாவங்கள்லாம் தொலைஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக அமாவாசை நாளில் நம்மளுடைய முன்னோர்களை நினச்சி நம்ம செய்கிற ஒவ்வொரு தானத்துக்குமே ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அமாவாசை நன்னாளில் நம்மளுடைய முன்னோர்களை நினச்சி நம்ம யாருக்காவது நம்ம உணவு பொட்டலம் தானம் செஞ்சோம், அதாவது அன்னம் அன்னம் தானம் செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வறுமை நிலை மாறி செல்வ செழிப்பு உண்டாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். நம்ம கடன் பிரச்சனையிலிருந்தும் வெளிவரலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்று அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, வஸ்திர தானம் செய்கிறோம் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அன்றைக்கி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய ஆயுள் அதிகரிக்குங்க, ஆரோக்கியம் அதிகமாகும். தீராத நோய் இருந்தது உங்களுக்கு அப்படின்னா அது எல்லாம் அன்றைக்கி சரியாயிடும். அமாவாசை தினத்தில் யாருக்காவது நீங்கள் தேன் வாங்கி கொடுத்து அவங்கள வணங்கி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னா நிச்சயமாக அடுத்த வருஷத்துக்குள்ளே குழந்தை பிறக்கும். வீட்டில் வந்து பிள்ளை செல்வம் இல்லாத குறை நீங்கிரும். இந்த தேன் வாங்கி நீங்கள் கொடுத்து பிரார்த்தனை பண்ணிக்கிறதால.
தீபம் வாங்கி கொடுத்து தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்வை ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா பார்வை கோளாறுகள்லாம் நீங்கிரும். கண்ணில் இருக்கிற எல்லா சிக்கல்களும் நீங்கிருங்க. அதோட அரிசி தானம் செஞ்சீங்க அப்படின்னா நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் பறந்தோடிடும். யாருக்காவது நம்ம நெய் தானமாக கொடுத்தோம் அப்படின்னா தீராத நோய்கள் அனைத்துமே தீந்துரும். பால் யாருக்காவது தானமாக அன்றைக்கி வழங்கணும் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டம் துக்கம் எல்லாம் தீந்துருங்க, வருத்தம் எல்லாம் மறைஞ்சிரும். தயிர் தானமாக கொடுத்தோம் அப்படின்னா இந்திரிய முதலான சுகங்களை பெறலாம். இல்லறத்தில் ஒற்றுமை நீடிக்குங்க. பழத்தை யாருக்காவது அன்றைக்கி நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா நம்மளுடைய புத்தியில் தெளிவு பிறக்கும், அதாவது தெளிவான மனநிலைமை உண்டாகும், மனக்குழப்பங்கள் இல்லாமல் இருக்கும். தங்கத்தை தானமாக கொடுத்தீங்க தை அமாவாசை அன்னைக்கு அப்படின்னா குடும்பத்திலும் குடும்ப உறுப்பினர்களிடையும் உள்ள தோஷங்கள் திருஷ்டிகள் எல்லாமே போயிடும். வெள்ளியை அன்னைக்கு தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா மனசில் நீண்ட காலமாக துயரங்களுக்கு விடிவு காலம் இருந்துட்டு இருக்க துயரங்களுக்கு எல்லாம் விடிவு காலம் வந்துருங்க. நெல்லிக்கனியை வந்து அன்னைக்கு தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா ஞானமும் யோகமும் உங்களுக்கு கிடைக்குங்க. தேங்காயை வந்து அன்னைக்கு யாருக்காவது நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா எடுத்த காரியம் எல்லாத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. வருகின்ற ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை அமாவாசை தை அமாவாசை அன்னைக்கு நம்ம தான தர்மங்கள் தர்ப்பண காரியங்கள் அனைத்தையும் செய்வோம். முன்னோர் படங்களுக்கு மாலையிட்டு வணங்கலாம், காகத்துக்கு உணவிடலாம். நம்மால் முடிஞ்ச தானங்களை செஞ்சு நம் நலமுடனும் வளமுடனும் வாழ்வோம். சகல ஐஸ்வர்யங்களுடனும் நம்ம இனிதே வாழச் செய்வார்கள் அந்த பித்ருக்கள் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.